ஹாய், இன்னைக்கு நம்ம அடுத்த ஸ்வீட் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதுஷா தான் செய்ய போறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் வந்து மைதா எடுத்திருக்கேன். அது கூட பாத்தீங்கன்னா ஒரு 1/4 teaspoon baking soda, baking powder, கொஞ்சனா சால்ட் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப டைட்டா வந்து அழுத்தம் கொடுக்காதீங்க. கூட ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பாருங்க, இந்த மாதிரி நல்லா லேயர் லேயரா இருக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையாதீங்க. இதை நம்ம அப்படியே ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்குள்ள நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு ஒரு கப் மைதா எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஒரு கப் சர்க்கரை, 3/4 கப் மட்டும் தண்ணி ஊத்திருக்கோம். இது நல்லா கொதிக்கிட்டோம். பாகு பாருங்க நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுல நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 1/4 லெமன் மட்டும் எடுத்து இதுல புழிஞ்சுக்கோங்க. நல்லா புழிஞ்சிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. பாருங்க, மாவு வந்து 15 நிமிஷம் ஆயிருச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்ப அதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையா புடிச்சு எடுத்துக்கலாம். இதை வடை சேஃப்ல லைட்டா இந்த மாதிரி அமுக்கிக்கோங்க. அமுக்கிட்டு நடுவுல வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்க, எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்ப நம்ம ஆல்ரெடி வந்து எண்ணெய் சூடு பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜ்ல சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஏன்னா பாதுஷா போட்ட உடனே கலர் மாறிடும். அதனால சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மாவு போட்டோன்னே நல்லா உள்ள போய் நின்றோம். அதுக்கப்புறம் தான் மேல வெந்து வரும். பாருங்க, பாதுஷா வந்து நல்லா வெந்து மேலே பாருங்க எப்படி வந்துருச்சுன்னு. இப்ப நல்லா கரெக்டான ஸ்டேஜ்ல இருக்கு. இப்ப இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா பாதுஷாவையும் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சர்க்கரை பாவு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதுல வந்து நல்லா போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, பாதுஷா பாருங்க நல்லா ஊற வச்சு எடுத்துட்டோம். நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.